இந்து முன்னணி காஞ்சி மாவட்டம் மற்றும் காஞ்சி நகர விநாயகர் சதுர்த்தி 34வது திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இன்று நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் மாநகராட்சிக்குட்பட்ட தேரடி காந்தி சிலை பெரியார் தூணருகே இந்து முன்னணி காஞ்சி மாவட்டம் மற்றும் காஞ்சி நகர விநாயகர் சதுர்த்தி 34வது திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் இந்து முன்னணி பேரியக்கத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் AS Santhosh, J Gnanavel ஆகியோர் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட விநாயகருக்கு பூஜைகள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அங்கு வந்திருந்த ஏராளமான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் இந்து முன்னணி பேரியக்கத்தின் வழக்கறிஞர்கள் பிரிவு சத்யநாராயணன், அன்பரசன், இணையகுமார், இந்து முன்னணியின் தாயக்கம் RSS மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் பாஜகவின் முன்னாள் நகர தலைவர் ஜெகதீசன், முன்னாள் நகர செயலாளர் செவிலிமேடு கே செந்தில், பாஜகவின் நிர்வாகிகள் மற்றும் இந்து முன்னணியின் காஞ்சிபுரம் மாவட்ட நகர நிர்வாகிகளுடன் காஞ்சிபுரம் வாழ் விநாயகர் பக்தர்களும் பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர்.